அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்கள் இன்றைய கடகராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை தான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கடகராசியை உள்ளடக்கியது கடகராசி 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 அன்பர்களுக்கு உங்க ஐந்தாம் அதிபதியும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான அந்த செவ்வாய் பகவான் திரிகோணத்துக்கும் கேந்திராதிபதியுமான அந்த செவ்வாய் பகவான் ஆறாம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு பகவானுடைய வீட்டுல தனுசு மனையில அமர்ந்து அந்த குரு பகவானுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்கிறது உண்டாக்கக்கூடிய அமைப்பு குருமங்கல யோகத்தோட இருக்கும் இந்த மாதத்துல நீங்க நினைத்த காரியங்கள் நடக்கும் உங்க சிந்தனைகள் நல்லபடியாக இருக்கும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல பயிற்சியாகிறார் கலத்திரஸ்தானத்துல அமர்ந்து அவர் கர்ம தொழில் ஸ்தானத்தை பத்தாம் இடத்த அவருடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார் கூடவே உங்க ராசியையும் அவர் பாக்குறார் அப்போ தொழில் சார்ந்த விஷயத்துல நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் தொழில் சார்ந்த விஷயத்திலயோ வேலை சார்ந்த விஷயத்துலேயோ இது வரைக்கும் ஏதாவது தடங்கல்கள் இருக்கு நான் நினைச்ச மாதிரி எனக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கல வேலையே இருக்கேங்கிறவங்களுக்கும் வேலையில தடை தாமதங்கள் இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு வேலை எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கும் ஆனாலுமே கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கதான் செய்யும் என்ன காரணம்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு தொழில் காரகனான அந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார் அஷ்டமத்து சனி இருக்கும் காரணத்தினால ஒரு குழப்பங்கிறது சிலருக்கு தான் இருக்கும் வேலை பலவும் கொஞ்சம் இருக்கும் அதிகமா நீங்க உழைக்கிற மாதிரி இருக்கும் என்னதான் அதிகமா உழைச்சாலும் கூட ஏதாவது ஒரு குறை மற்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க ஆனாலுமே அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம நீங்க உங்க வேலையை மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க உங்களுக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும் தொழில் ரீதியான முயற்சியில உங்களுக்கு நிச்சயம் சக்சஸ் கிடைக்கும் ஆனால் அவசரப்பட்டு மட்டும் வேலையை விட்டுறாதீங்க வேற வேலை மாறணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறது உங்களுக்கு நல்லது அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் புதிய வேலையை தேட வேண்டாம் ஏன்னா சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து உங்கள் இரண்டாம் பாவகமான தனக்குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் செவ்வாய் உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினாலையும் கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாவே வரும் அதே மாதிரி தனக்காரகனான காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறாரு அப்போ தனம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும் பொருளாதாரத்துல முன்னேற்றம்ங்கிறது இருக்கும் நிச்சயமா பண வருமானம் இருக்கும் ஆனாலுமே அந்த சனி பகவானும் அந்த தனஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால உங்க பணத்தை கையாளும் விஷயத்துல கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கணும் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருந்துக்கணும் மூன்றாம் நபர்களை நம்பி பணத்தை கொடுக்காதீங்க கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கிறது இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு நல்லது அதே மாதிரி இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் அப்போ வாக்குஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் காரணத்தினால சனி பகவான் பார்வைப்படும் இடம் கெடும்ங்கிற விதிப்படி உங்கள் வாக்குனாலேயும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் வரலாம் அதனால பேசும்போது பேச்சில் நிதானம் தேவைப்படும் யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க எங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு வந்துடுங்க முடிஞ்ச வரைக்கும் பேசும்போது கவனிச்சு பேச பாருங்க தேவையில்லாம பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உங்க பேச்சு மற்றவங்களால தவறாக புரிஞ்சிக்கப்படலாம் இல்லைன்னா சில பிரச்சனைகள்ல நீங்க மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்புகள்

அதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் தூர தூரதேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் வெளிநாட்டுலயோ வெளி மாநிலத்திலேயோ வெளியூர்லயோ வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் ராகவும் பாக்கிய தந்தை ஒன்பதாம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டு அடுத்து சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறார் நான்காம் இடம்ங்கிறது சுகபோகத்தை பெருக்கக்கூடிய ஸ்தானம் தாய் ஸ்தானம் உடல்நலம் சார்ந்த பாவகமும் இதுவே அப்போ உடல் நலத்துல இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் அகலும் தாய்க்கு இதுவரைக்கும் இருந்த உடல் நல தொந்தரவுகள் விலகும் தாயோட இதுவரைக்கும் இருந்த மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் நீங்கும் உங்களுக்கும் தாய்க்கும் இடையே சண்டை சச்சரவுகள் இருந்தது இல்ல பேசாம தனிச்சு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் சரியாகும் இனி வரும் காலகட்டத்துல உங்களுக்கும் தாய்க்கும் உண்டான பாண்டிங் அதிகரிக்கும் தாயோட இணக்கமா நடந்திருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் அதே மாதிரி சுகபோகங்களை பெருக்கிக்க அமைப்பு உண்டாக்கும் அசையும் அசையா சொத்து சார்ந்த சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் ஒரு வீடு வாங்கணும் வண்டி வாகனம் வாங்கணும் மனை வாங்கணும் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவும் உகந்த காலகட்டம் அடுத்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறார் அப்போ குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது சிலருடைய குழந்தைகளுக்கு உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் எலும்பு சார்ந்த உபாதைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குழந்தைகளுடைய உடல் நலத்துல அக்கறை செலுத்த பாருங்க ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்துலயும் ஏதாவது தொந்தரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இது மாதிரியான விஷயங்கள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது முடிஞ்ச வரைக்கும் பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள்ல இப்போதைக்கு செய்யாம இருக்கிறது அந்த விஷயங்கள்ல போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது சூரியனும் இந்த மாத பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியில எட்டுல போய் மறைய போறார் அப்போ தந்தை சார்ந்த விஷயத்திலையும் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அங்காளி பங்காளி வகையிலயோ தந்தை வழியிலேயோ ஏதாவது சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு சூரியன் எட்டுல மறையும் போது அடுத்து ருணரோக சத்துருஸ்தானம் கடன் நோய் எதிர்ப்பு குறிக்கக்கூடிய ஆறாம் பாவகம் இந்த ஆறாம் இடத்ததிபதி குரு பகவான் பத்தாம் பாவகமான கர்ம தொழில் ஸ்தானத்துல இருக்கார் கடன் வம்பு வழக்கு இது மாதிரியான விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்லது அஷ்டமத்து சனியும் போயிட்டு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில மன உளைச்சல் மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் அதிலையும் குறிப்பா உங்க சுய ஜாதகத்துல சனி தசாவோ சனி புத்தியோ நடக்கிறவங்களும் சந்தர தசாவோ சந்திர புத்தியோ நடக்கிறவங்களுக்கும் அல்லது சந்தர தசால ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கும் சனிதசால ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு குழப்பத்தையும் மன வலிகளையும் உண்டாக்கும் அதனால இந்த தசா புத்தி நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அடுத்து கலத்தரஸ்தானத்தை பார்க்கும் போது திருமணம் சார்ந்த விஷயத்துல சின்ன சின்ன தடை தாமதங்களை உண்டாக்கி அதுக்கப்புறமா திருமண பாக்கியத்தை கொடுக்கும் ஏன்னா குரு பகவான் ஸ்தானத்தை பாக்குறார் அப்போ குடும்பத்துல புதிய ஒரு உறுப்பினரை இணைக்கக்கூடிய கூடிய அமைப்பை உண்டாக்கும் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினருக்கோ சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் செவ்வாயும் சுக்கரனும் இணைந்து மிருகமங்கல யோகத்தோட இருக்கும் காரணத்தினால வீடு வண்டி வாகனம் வாங்கறதுக்கான அமைப்புகள்ங்கிறது சாதகமாவே இருக்கு இந்த காலகட்டத்துல இந்த மாத பிற்பகுதியில செவ்வாயும் சுக்கரனும் இணைந்து உங்க ராசிநாதன பாக்குறாங்க அப்போ வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகள் உண்டு ஆனா என்ன வாங்கினாலுமே டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்க ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிட்டு வாங்குறது உங்களுக்கு நல்லது குரு பகவான் ஆறாம் பாவகமான ருணரோக சத்துருஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியான குரு பகவான் கர்ம தொழில் ஸ்தானத்துல இருக்கார் அப்போ ஒரு சில மாற்றங்களை உண்டாக்குவார் தொழில் ரீதியா இருந்தாலும் சரி வேலை ரீதியா இருந்தாலும் சரி உண்டாகக்கூடிய மாற்றம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் வரும் மாற்றத்தை ஏற்று நடந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அரசு அரசு சார்ந்த உயர் அதிகாரிகள் மட்டத்துல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல கொடுக்கும் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் இந்த மாத பிற்பகுதியில் மறையும் காரணத்தினால கொஞ்சம் அலைச்சல கொடுக்கும் ஆனா பெரிய பாதிப்பு எதையும் கொடுக்காது சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து சிம்ம அவருடைய சொந்த வீட்டையே பார்க்கும் காரணத்தினால இரண்டாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால அரசு வேலை செய்கிறவங்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றம் திடீர் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு ஒரு சிலருக்கு அரசாங்க தேர்வு எழுதி அரசாங்க வேலை போகிறதுக்கான அமைப்புகள் உண்டாகும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும் லாபஸ்தானமான பதினோராம் பாவகம் அந்த லாபஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் குணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல அமர்ந்து குரு பகவானுடைய பார்வையும் பெற்றிருக்கும் காரணத்தினால லாபங்கள்ங்கிறது உங்களுக்கு இருக்கும் சிலருக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கும் கலைத்துறையில இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அழகு சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கு நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு கூட்டாளிகள் மூலமா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூட்டாளிகள் கிட்ட கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருக்க பாருங்க பேச்சு சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்லயும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது உங்க ரகசியங்களை முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க எந்த விஷயத்தையும் மத்தவங்க கிட்ட ஓபனா சொல்லாதீங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் சிவாலயம் சென்று சிவபெருமான் தரிசனம் செய்யறது மூலமா குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்